அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, குளிர் அதிகரிக்கும், அதாவது மழை பெய்யும், வானிலை மையம் அப்டேட். இதை பற்றி தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அண்ட் குறிப்பாக இது எந்தெந்த மாவட்டத்திற்கு அதிகமான கனமழைப்பை தரப்போகிறது, அண்ட் குறைவாக எந்தெந்த மாவட்டத்திற்கு பனிப்பொழிவும் மற்றும் அதிகமான மழை மழைப்பொழிவும் தரப்போகிறதோ இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோவை நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் இருந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்ற சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இது குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் டிட்வா புயலுக்கு பின்னர் சரியாக டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து பிறகு வறண்ட வானிலையே காணப்பட்டு வருகிறது. அதாவது சில தினங்களுக்கு முன்பிருந்து ஆங்காங்கே மழை வந்து லேசான மழை வந்து பெய்ய தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகத்தில் லேசான மற்றும் குறைவான வந்து மிதமான மழை பெய்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாகவும் சொல்ல வராங்க. ஸோ வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அப்டேட் என்ன சொல்கிறாங்கன்னா, இது தொடர்பாக வெளியிட்ட இருக்கும் அந்த செய்தி குறிப்பில் வடக்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் காரணமாக ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியினால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மற்றும் கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடத்துல குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பார்த்திங்கன்னா ஒரு லேசான வந்து மழையை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா கடலோர தமிழகத்தில் ஒரு குறிப்பாக ஒரு சில இடத்துல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பார்த்திங்கனாலே ஒரு லேசான மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடத்துல வந்து குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் மழை வந்து பெய்யக்கூடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறதாக சொல்கிறாங்க. ஸோ நான்காம் தேதி ஐந்தாம் தேதி அதே ஒரு நிலை வந்து கூட கூடும் சொல்கிறாங்க. ஸோ குறைந்தபட்ச வெப்பநிலை பொறுத்த மட்டும் இருபத்தி நான்கு மணி நேர குறைந்தபட்ச வெப்பநிலை மாறுதல் பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதியிலேருந்து ஒன்றாம் தேதி வரை தமிழகத்தில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா பொதுவாக பெரிய மாற்றத்துக்கான வாய்ப்பு வந்து குறைவாகவே இருக்கும் அப்படின்ட்டும் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மட்டும் சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.